Welcome to D K Talks. இன்னைக்கு நம்ம டாக் ஷோல என்ன விஷயம் பேச போறோம்னா
நீதிமன்றம் விசித்திரம் நிறைந்த பல வழக்குகளை சந்தித்திருக்கிறது, புதுமையான மனிதர்களை கண்டிருக்கிறது. ஆனால் இந்த வழக்கு விசித்திரமும் அல்ல, வழக்காடும் நானும் புதுமையான மனிதன் அல்ல.
அப்படின்றது மாதிரி தான் நம்ம trichy கோர்ட்ல ஒரு கேஸ்க்கு தீர்ப்பு வழ- வழங்கியிருக்காங்க. ராம்ராஜ் ஜெயக்கொடி இந்த தம்பதி யாரு, வக்கீல் சதீஷ்குமார் யாரு, இந்த கோர்ட்ல என்ன தீர்ப்பாயிருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த விரிவா உள்ள போய் பார்க்கலாம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
முதல்ல இந்த ராம்ராஜ் யாரு, ஜெயக்கொடி யாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ராம்ராஜ் ஒரு கூலி தொழிலாளி. ஆரம்பத்துல ஒரு லோட்மேனா இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு பிரைவேட் அப்பார்ட்மெண்ட்ல செக்யூரிட்டி கார்டா வேலை பார்க்குறவர். அவருக்கு கண்ணில் சில சில பிரச்சனைகள், கண்ணில் சில பிரச்சனை நார்மலாவே வயசாகிட்டாலே வரக்கூடிய பிரச்சனைகள் தான். கண் எரிச்சல், இந்த மாதிரி கண்ணில் தண்ணி வடிகிறது, கண் உறுத்தல், இது மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் ஆயிருக்கு. அந்த பிரச்சனையை சரி பண்றதுக்கு ராம்ராஜும் அவரோட மனைவி ஜெயக்கொடி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து trichy யில ஒரு பிரபலமான ஒரு மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. அது நம்ம தெளிவா அதை ஆராய்ஞ்சு அதுக்கப்புறம் சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட கேட்டும் அந்த விஷயத்தை வாங்கியிருக்கோம் அப்படின்னா அது எந்த ஹாஸ்பிட்டல்னா, நம்ம விரிவா இந்த விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வீடியோ கிளிப்ஸ் போறேன். அந்த வீடியோ கிளிப்ஸை பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வீடியோக்குள்ள வருவோம். வாங்க.
Atrocious, ridiculous. Four senior doctors, six junior doctors, seven A-grade nurses. Together you killed a sixty-year-old woman who had come all the way from India with full of hope and faith in you. Idiots. Operation தப்பா பண்ணிருக்காங்க.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன ஆம்பளைங்க உழைப்பு இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? பிள்ளைங்களும் ரொம்ப கஷ்டப்படுதுங்க. நம்மளும் இவரை வச்சுக்கிட்டு எங்கேயும் ஒரு வேலைக்கு கிளைக்கு போக முடியல. இவரை பார்த்துக்கிட்டே நம்ம உட்காந்துருக்குறாப்புல இருக்குது. அதனால ரொம்ப கஷ்டம்தான்.
வணக்கம், என்னோட பேர் எஸ் சதீஷ்குமார். நான் trichy நீதிமன்றத்தில் வந்து வழக்கறிஞராக பணியாற்றி வருகிறேன். வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் வருடம் வந்து ராம்ராஜ் அவங்க பையன் ராஜசேகர் என்பவர் வந்து இது மாதிரி தன்னோட தந்தைக்கு வந்து கண்ணுல வந்து இது மாதிரி ஒரு அறுவை சிகிச்சை செஞ்சாங்க. அந்த அறுவை சிகிச்சையில ஏற்பட்ட பாதிப்பால தன்னோட தந்தையோட கண்ணு வந்து முற்றிலும் பார்வை பறிபோய்விட்டதாக வந்து பார்த்து சொன்னாங்க. இதை வந்து கேள்விப்பட்டுட்டு தான் அவர் வந்து பார்க்குறப்ப நான் வந்து வழக்கு தொடரலாம், ஹாஸ்பிட்டலில் பார்த்து அவருக்கு சர்ஜரி மற்ற அனைத்து ஆவணங்களையும் பார்த்துட்டு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் வருடம் நான் வந்து trichy நுகர்வோர் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்கிறேன்.
ஐயா வணக்கங்க ஐயா.
ஆ வணக்கம் ஐயா.
உங்க பேருங்கய்யா?
ஜி ராமராஜுங்க.
வயசு அம்மா உங்க பேரு?
அறுபது அறுபது.
ஜெயக்குடி.
உங்க வயசுமா?
ஐம்பத்தி நாலு. ரெண்டு பசங்க. ரெண்டு பசங்களும் ஒரு பையன் வந்து படிச்சுட்டு மெடிக்கலில் வேலை செய்கிறாப்புல, ஒரு பையன் கூலி வேலைக்கு போய்கிட்டு இருக்காப்புல.
அவர் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஐ செக்கப்புக்கு போயிருக்காரு. எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மே மாசம் செக்அப் பண்ண போயிருக்காரு. அப்படி செக்அப் பண்ண போயிருக்கும்போது யார் அவரை அட்டன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எந்த டாக்டர் அவரை பார்த்தாங்கன்னா மிஸ்ஸஸ் ஷெரின் குமாரராஜ் அந்த டாக்டர் தான் பார்த்துருக்காங்க. அதாவது குமாரராஜோட மனைவி அவங்கள செக் பண்ணியிருக்காங்க. செக் பண்ணி பார்த்துட்டு ஓகே ஃபர்ஸ்ட் நீங்க மெடிசனை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லி வழக்கம் போல டேப்லெட், ஐ டிராப்ஸ் இது மாதிரியான விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் மே மாதம் ரெண்டாயிரத்தி பதினாறு போக திரும்ப ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி மறுபடியும் ஷெரீனை போய் பார்க்க போறாங்க. அதாவது டாக்டர் ஷெரீனை பார்க்க போறாங்க. அப்போ டாக்டர் ஷெரீன் செக் பண்ணிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்க கண்ணில் புரை இருக்குது, இந்த புரையை சரி பண்ணா கண்ணு சரியாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி செக் பண்ணிட்டு ஆப்ரேஷன் பண்ண ரெடி ஆகுறாங்க. ரெகுலராக அவங்களுக்கு ப்ரெஷர் இருக்கா, சுகர் இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினாறுல ஷெரின் வந்து ராம்ராஜுக்கு ஆப்ரேஷன் பண்றாங்க. ஸோ ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணி நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக முடியுது. எங்கே பண்ணுறாங்கன்னா ரைட் சைடு கண்ணில் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ரேஷன் வந்து ராம்ராஜுக்கு ரைட் சைடு கண்ணில் பண்ணுறாங்க. பண்ணும்போது ஓகே, நார்மலாக எல்லா டாக்டர்ஸும் பேஷண்ட் அட்டன் பண்ணுற மாதிரி அவர் அவங்க செக் பண்ணி எல்லாம் ஆப்ரேஷன்லாம் பண்ணி முடிச்சாங்க. பெட் ரெஸ்ட்டும் எடுத்துட்டாங்க, டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டாங்க. ஒரு நாள் போகுது, ரெண்டு நாள் போகுது, ஒரு வாரம் போகுது, ரெண்டு வாரம் போகுது. ஸோ இது மாதிரி நாட்கள் கடக்க கடக்க அவருக்கு வந்து இந்த ஆப்ரேஷனோட சைடு எஃபெக்ட், அவருக்கு வந்து மறுபடியும் கண் எரிச்சல், கண் வீக்கம், கண் சிவந்து போறது அப்படின்ற மாதிரி வலது கண்ணில் அதிகமாக இருந்திருக்கு. மறுபடியும் இவங்க என்ன பண்றாங்க, ஆறாவது மாசம் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் எட்டாவது மாசம் இவங்க திரும்பி தேடி போறாங்க. எங்க அப்படின்னா அதே ஹாஸ்பிட்டலுக்கு மிஸ்டர் குமாரராஜா போய் பாக்குறாங்க.
டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு என்ன சொல்லிட்டாரு, இதில் புரை இருக்குது, அதனால மருந்து ஊற்ற வேண்டி வரும் அப்படின்ட்டாரு. சரின்னு நாங்களும் சரி புரை இருக்காங்கட்டு எங்களுக்கு இந்த விவரம் தெரியல, அவங்க சரியாக பண்ணது விவரம் எங்களுக்கு தெரியலை, அவங்களும் ஒன்றும் சொல்லவும் இல்லை, நாங்கள் பண்ணது தப்புன்னு சொல்லவும் இல்லை. ஆஸ்பத்திரிக்கு போய்கிட்டே இருந்தோம். போக போக இருக்க இருக்க ரொம்ப அப்புறம் அந்த டாக்டர் பார்த்துட்டு இன்னொரு கண்ணும் பண்ணணும் பண்ணி இது பண்ணி ரெண்டு மாதத்துக்குள்ள அந்த கண்ணையும் பண்ணிட்டோம்.
குமாரராஜ் என்ன பண்ணியிருக்காரு, அதே எட்டாவது மாசத்துல உங்களோட ரெண்டு கண்ணையும் செக் பண்ணணும்னு சொல்லிட்டு ரெண்டு கண்ணையும் செக் பண்ணிருக்காங்க. ரெண்டு கண்ணையும் செக் பண்ணிட்டு என்ன சொல்லியிருக்காரு, உங்களுக்கு வலது கண்ணுல ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்க, ஸோ இடது கண்ணுலையும் புரை இருக்குது, இவருக்கு உங்களுக்கு லெஃப்ட் சைடும் புரை இருக்குது, அதனால ரைட் சைடு எஃபெக்ட் அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி அதே எட்டாவது மாசத்துல அவருக்கு செகண்ட் ஆப்ரேஷன் லெஃப்ட் சைடு பண்றாரு. வழக்கம் போல மெடிசன் ஃபாலோ பண்றாங்க, ஐ டிராப்ஸ் கொடுக்குறாங்க, மறுபடியும் போறாங்க. சரி ஓகே, இவர் ராமராஜன் என்ன பண்ணிருக்காரு, ஸோ ஓகே நமக்கு ரெண்டாவது கண்ணும் சரி பண்ணிட்டாங்க, ஆப்ரேஷன் பண்ணாங்க, நமக்கு சரியாயிருன்ற ஒரு மன நிம்மதியில போறாரு. அதுக்கப்புறம் தான் மறுபடியும் அவருக்கு ஒரு எஃபெக்ட் ஆயிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு எட்டாவது மாசத்துல ரெண்டாவது ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்க, ஆனா மறுபடியும் சைடு எஃபெக்ட் ஆயிருக்கு.
அப்புறம் இருந்திருந்தாப்புல கண்ணு வீக்க ஆர வீங்க ஆரம்பிச்சிருச்சு.
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினேழுல போய் அவரை பாக்குறாங்க. யாரு அப்படின்னா மறுபடியும் மிஸ்டர் குமாரராஜா போய் அங்க பாக்குறாங்க. அப்ப டாக்டர் குமாரராஜா என்ன சொல்றாரு அப்படின்னா, மறுபடியும் செக் பண்ணி பார்த்துட்டு சரி ஓகே ரெண்டு ஆப்ரேஷன் பண்ணியாச்சு, ஒய்ஏஜின்ற லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா கொடுத்துருக்காரு.
சரி, ராம்ராஜ் என்ன பண்ணிருக்காரு, சரி ஓகே நம்ம நல்லதுக்கு தானே சொல்றாங்க, ஒய்ஏஜி இது பண்ணா சரியாயிடும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல ராம்ராஜ் அவங்க குடும்பத்தினர்களும் ஓகே சொல்றாங்க. ஒய்ஏஜின்ற ஒரு லேசர் ட்ரீட்மெண்ட் பண்றாங்க. எப்ப ரெண்டாயிரத்தி பதினேழுல பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமும் ட்ரீட்மெண்ட்டை ஃபாலோ பண்றாங்க, அதுக்கப்புறம் மெடிசனை ஃபாலோ பண்றாங்க, ஐ டிராப்ஸ் ரெகுலரா ருட்டீனா போகுது. அப்படி போயிட்டே இருக்கும்போது என்ன பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா வந்தது. ஸோ அந்த கோவிடுக்கு பிஃபோரா டூ தௌசண்ட் நைன்டீன்ல மிஸ்ஸஸ் டாக்டர் ஷெரின் குமாரராஜ் இறந்து போயிடுறாங்க. யாரு அப்படின்னா இவங்க தான் மிஸ்டர் ராம்ராஜுக்கு ரைட் சைடு ஆப்ரேஷன் பண்ண டாக்டர் இறந்துடுறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணு கொரோனா காலத்துல உலகமே இருந்தது, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மறுபடியும் ஏஜி ஹாஸ்பிட்டலுக்கு போய் டாக்டர் குமாரராஜா பாக்குறாங்க.
அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, நாங்கள் பையன் எல்லாரும் தான் போயிருந்தோம். போனதுக்கப்புறம் நாங்கள் கவனக்குறைவில் பண்ணிட்டோம், நாங்கள் சரி பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னாரு. சரின்ட்டு அப்புறம் பத்து நாள் ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்தாரு. வச்சு நாங்கள் சரி பண்ணிடுறோம் சரி சரின்ட்டு சரி பண்ணிடுவாங்க போலன்ட்டு நாங்களும் சரின்ட்டு விட்டுட்டோம்.
இந்த ஆப்ரேஷன் எப்படி பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஷெரின் குமாரராஜ் பண்ணாங்களே, அப்போ வந்து இவர் குமாரராஜோட மேற்பார்வையில தான் அவங்க பண்ணியிருக்காங்க. ஏன்னா இவருக்கு தெரியாம எதுவுமே அங்க நடக்கல ஃபர்ஸ்ட் ஆப்ரேஷனுமே. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவரை போய் பார்க்க போறாங்க. அவரை போய் பார்த்ததுக்கு அப்புறம் அவர் என்ன சொல்றாரு, சரி ஓகே மிஸ்டேக் ஆயிருக்கலாம், அந்த இடத்துல லென்ஸும் சரியா வைக்கல, இல்ல ஏதோ ஒரு விஷயத்த சரியா வைக்கலனாலும் இது மாதிரி கண் எரிச்சல், கண் வலி, வீக்கம் இது மாதிரி வரக்கூடியதுதான் சாதாரணம் தான், இந்த ஆப்ரேஷனை நான் உங்களுக்கு ஃப்ரீயாவே பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரி ராமராஜுக்கிட்டையும் அவங்க ஃபேமிலிக்கிட்டையும் சொல்றாங்க. எப்பனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மேல இவரு பண்ணிடுறாரு. பண்ணதுக்கு அப்புறம் மறுபடியும் என்ன ஆகுது அப்படின்னா எங்க பண்றாங்கன்னா அதே ரைட் சைடு ஐல ஃபர்ஸ்ட் ரைட் சைடுல பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடு ஐ பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் லேசர் ஒய்ஏஜி லேசர் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் ரெண்டாவது ஆப்ரேஷன் பண்ணது அதே ரைட் சைடு ஐல தான் இவர் குமார்ராஜ் மறுபடியும் பண்றாரு. தன்னோட மனைவி பண்ண அதே கண்ணை குமார்ராஜ் ஆப்ரேஷன் பண்றாரு. மே மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பண்றாங்க.
பண்ணுனதே சரியில்லையே சார், நீங்கள் எப்படிங்க சார் முயற்சி பண்ண முடியும் அப்படின்னு கேட்டதுக்கு, பண்ணது நாங்கள் தப்பு தாம்மா அப்படின்ட்டாரு. அவங்களே சொல்லிட்டாங்க, ஒத்துக்கிட்டாங்க.
அவங்களே தப்பு தான் ஒத்துக்கிறாங்க.
நான் தான் கேட்டேன், அவரோட லைஃபே போச்சு, பிள்ளைங்கெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்களா இருக்குதுங்க, எனக்கும் வேலைக்கு போக முடியல அவரை பார்த்துக்கிட்டு அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க எதுவுமே வாயை அவர் திறக்கலை.
நாளடைவில் அந்த ஆப்ரேஷன் பண்ணி ஒரு மாசத்துல பாத்தீங்கன்னா லெஃப்ட் சைடு ஐ அப்படியே டல்லா கொஞ்சம் கொஞ்சம் மங்கலாகிருக்கு, அப்படியே பிளர்ரா தெரியுற மாதிரி தெரிஞ்சிருக்கு, அப்படியே ஒரு கண்ணு தெரியாம போயிருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர்ல ஒட்டு மொத்தமா அவர் ரெண்டு கண்ணும் தெரியாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க ராமராஜ் ஃபேமிலி, ராமராஜ் அவர் மனைவி அவங்களோட பசங்க எல்லாருமே சேர்ந்து ஹாஸ்பிட்டலில் போய் முறையிட்டு இருக்காங்க. ஏன் சார் இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டீங்க, இது மாதிரி ஆயிடுச்சு, உங்களாலதான் எங்களுக்கு இது மாதிரி ஆயிடுச்சு, எங்க அப்பாவுக்கு கண்ணு திரும்ப வேணும் அப்படின்ற மாதிரி அவங்க கேட்கறதுக்கு, இல்லையே எல்லா ட்ரீட்மெண்ட்டும் நாங்கள் ப்ராப்பராக தான் பார்த்துருக்கோம், நீங்க தான் எல்லா விஷயமும் பண்ணீங்க, நீங்க சொல்ல சொல்லதான் ஒவ்வொரு விஷயமா பண்ணோம், ஏன் எங்களுக்கு எங்களுக்கான நஷ்ட ஈடு கொடுங்க, அப்படி இல்லைன்னா எங்க அப்பாவுக்கு வேற கண்ணை மாத்தி கொடுங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஃபேமிலி கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் குமாரராஜ் எல்லாமே சேர்ந்து ஃபேமிலியை வச்சு பேசியிருக்காங்க.
கேட்டதுக்கு ஒரு வைக்கல யாருன்னு தெரியல ஒருத்தர் எங்கள் நாலு பேர்த்தையும் வர சொன்னார், ரூமுக்கு வர சொன்னாங்க. மேனேஜர் வந்து பேசினார், எங்களை கூட்டிகிட்டு போய் நாலு பேர்த்தையும் நாங்கள் வந்து ஒரு கண்ணுக்கு முப்பத்தஞ்சாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் ரெண்டு கண்ணுக்கு எழுபதாயிரம் கொடுத்துட்றோம் அப்படின்னாங்க. அந்த பேப்பர்லாம் எடுத்துட்டு வாங்க, அதுக்கு நாங்கள் பேமெண்ட் கொடுத்துட்றோம் அப்படின்னாங்க. இப்படிலாம் அவரோட லைஃபே போயிருச்சு, இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது, என்ன பிள்ளைகளுக்கு வந்து பத்து ரூபா சம்பாரிச்சும் கொடுக்க முடியாது, நானும் அவரை வச்சுக்கிட்டு வேலைக்கு போக முடியாது அப்படின்னு சொன்னேன். சொன்னதுக்கு நீங்கள் அப்படின்னா நீங்கள் கேஸ் போடணும்னா நீங்கள் ஒரு கோடி கூட போடலாம் அப்படின்ட்டு அசால்ட்டாக கிண்டலாக பதில் சொன்னாங்க. நாங்கள் அப்படியே எந்திரிச்சு வந்துட்டோம்.
அதாவது என்னன்னா, இந்த கண்ணு பறி போனதை பத்தி அவங்க இது வந்து எந்த ஒரு இதுவுமே கேட்காம, நீங்க முடிஞ்சதை பார்த்துக்கங்க, நீங்க வந்து தான் சரியா இல்லை அப்படின்ற மாதிரி அவங்கள சொல்லி ஒரு மிரட்டுற தோணியில வந்து இருக்க ஆவணத்தை வந்து வாங்கி வச்சுட்டு அனுப்பிச்சிடுறாங்க. அந்த ஹாஸ்பிட்டல் மேல வந்து வழக்கு தொடரணும்னு வந்து என்னை வந்து நேரடியாக கேட்டாங்க.
ராமராஜ் அவர் ஃபேமிலி சைடு சொன்ன விஷயத்தையும் வக்கீல் சதீஷ்குமார் சொன்ன விஷயத்தையும் நீங்க கேட்டீங்களா? இருபத்தி மூணு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த கேஸை ஸ்டார்ட் பண்றாங்க. trichy கோர்ட்ல இந்த கேஸ் ஃபைல் பண்றாங்க. ஃபைல் பண்ணி போயிட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து ஜட்ஜ் வந்து ஒரு ஒப்பீனியன் கேட்டிருக்காங்க. ஒப்பீனியன்னா என்னன்னா, டாக்டரோட ஒப்பீனியன். நீங்க இந்த டாக்டர் தான் பாக்குறீங்களா, இல்ல வேற டாக்டரை பார்த்து உங்க கண்ணை சரி பண்ண முடியுமா, இல்ல இது உண்மையாவே பார்வை போயிடுச்சா அப்படின்ற ஒரு ஒப்பீனியன் கேட்டிருக்காங்க. பிரைவேட்ல பாருங்க அப்படின்னு. அதுக்கு இந்த ஃபேமிலி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எங்களுக்கு பிரைவேட்லாம் பார்க்க முடியாது, வேணும்னா நாங்க கவர்மெண்ட்லேயே பார்த்து சொல்றோம்னு சொல்லி நம்ம trichy ஜிஹெச்ல டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாசத்துல செக் பண்ணதுல இவருக்கு கண் பார்வையே இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா நம்ம கவர்மெண்ட்ல உடல் ஊனமற்ற ஒரு இதுல இவங்க ரிஜிஸ்டர் பண்றாங்க, இவருக்கு பார்வை இல்லை அப்படின்ற மாதிரி ரிஜிஸ்டர் பண்றாங்க. He is blind அப்படின்ற மாதிரி ஒரு சர்டிபிகேட் கொடுத்துட்றாங்க. நம்ம அரசாங்க ரீதியா பார்வையற்றவர் சர்டிபிகேட் கொடுத்துறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, இந்த டாக்குமெண்ட்டை வச்சும் அவருக்கு லெஃப்ட் சைட் பண்ண டாக்குமெண்ட் இருக்குல்ல, அந்த டாக்குமெண்ட்டை வச்சும் கேஸ் ஃபைல் பண்றாங்க. கேஸ் ரன் ஆகிட்டே இருந்து அதுக்கப்புறமா கேஸ் ஃபைனலா ஒரு விஷயத்துக்கு வந்துருச்சு. கடைசியா ஜட்ஜு வந்து தீர்ப்பு கொடுக்கும்போது ஆப்போசிட் பார்ட்டி, அதாவது யாருன்னா நம்ம trichy ஜிஹெச்சுக்கு ஆப்போசிட்ல ஆஃபீஸர் காலனி இருக்கு. அந்த ஆஃபீஸர் காலனில ஏ கோவிந்தராஜன் சொல்லி eye hospital இருந்தது. அது இப்போ பார்த்தீங்கன்னா ஏஜி eye care hospital மாறிடுச்சு. அந்த கோவிந்தராஜோட பையன் டாக்டர் குமார்ராஜ் அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. அவங்களோட ஒய்ஃப் மிஸ்ஸஸ் ஷெரீன் குமாரராஜும் அங்கே இருக்காங்க. ஸோ இப்போ ஷெரீன் குமார்ராஜ் இப்போ she is no more. இப்போ வந்து குமாரராஜ் தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. ஏஜி ஐ ஹாஸ்பிட்டல்ல இருந்து யாருமே ஒரு அட்வொகேட்டும் வரல, அந்த சம்மந்தப்பட்ட டாக்டருமே வரல. அதனால ஜட்ஜ் என்ன பண்ணிட்டாங்க, பார்த்துட்டு தீர்ப்பும் கொடுத்துட்டாங்க. அதாவது நஷ்டஈடுக்கு ஒரு பத்து லட்சமும் மன உளைச்சலுக்கு ரெண்டு லட்சமும் மொத்தம் ஒரு பன்னெண்டு சதவீதம் சம்திங் வட்டி போட்டு ரவுண்டா ஒரு பன்னெண்டு லட்சம் கொடுத்துருக்காங்க. இந்த விஷயத்த நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள நிறைவேற்றணும். அப்படி நிறைவேற்றலை அப்படின்னா சட்ட ரீதியா கோர்ட்டு மேல்முறையீடு பண்ணி சில நடவடிக்கைகள் எடுக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி தான் எல்லா விஷயத்திலும் நடந்துட்டு இருக்குது. எதுக்குடா இந்த கேஸ் இந்த மாதிரி வீடியோலாம் எடுத்து போடுறோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு சம்பந்தமான ஒரு விஷயத்த மட்டும் தான் நம்ம angusam ல வந்து கொடுத்துட்டு இருக்கோம். இது மாதிரி உங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யார் இதில் பாதிக்கப்பட்டிருந்தாலும் நீங்க இது மாதிரி ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கையை கையாளலாம் அப்படிங்கிறது தான் angusam சார்பா நானும் சொல்றேன், அங்குசமும் சொல்லுது. ஓகேவா? நீங்க தொடர்ந்து இணைப்புல இருங்க. மீண்டும் அடுத்த நம்ம டாக் ஷோலையும் நல்ல ஒரு ஸ்டோரியிலையும் நம்ம உங்களை சந்திக்கும் முறை நான் உங்கள் விஜய் டிகே.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.